SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பகுதியில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான 3 கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் எந்தெந்த மாடு எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமும் கரெக்டாக முழுசாக அக்யூரேட்டாக பாருங்கள். எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன கண்ணுன்னு இருக்குது, ஸோ எத்தனை பல்லில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமும் பார்க்க போகிறோம். வேலையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதை தாண்டி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு நல்ல வளமான ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கண்ணு இனி இன்றோடு 3 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றுக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு நல்ல சைஸில், நல்ல உயரத்தில், அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 3 நாட்களான அழகிய கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றது பாசிட்டிவ். மாட்டோட உடலமைப்பு பாருங்க, அவ்வளோ அருமையான உடலமைப்பு, நல்ல பெருமாடு, நல்லா நீட்டு போக்கில் செம குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் கூட கூடுதலாக கறக்கும், நாங்கள் 18 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது செவலை அப்படின்றதையும் தாண்டி நல்லா பிள்ளை கலரில் இருக்குங்க. பார்க்கறதுக்கு அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, எல்லாரும் விரும்பக்கூடிய மாடுங்க. குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் ஒரு அழகான நல்லா க்யூட்டான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சார்வாயிலிருந்து மாடு தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. மொதல் மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டாவது மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மூணாவது மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு பெரிய பண்ணையாளர்களுக்கு 3 மாடுகளுமே அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா எந்த மாடு வேணுமோ அதை செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க. நல்ல அருமையான கலர் பேட்சில் கிடாரி கன்றோட சுழி சுத்தத்தில் எல்லாமே நல்ல மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. சரி, ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்து கன்று மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இளங்கறவையில் அருமையான மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு மொட்டை டைப்பில் ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல அழகான வளமான நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் செம குவாலிட்டியான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடடே, டாப் 2 மாடுகளுமே கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனும் கண்டிப்பாக 17-18 லிட்டர் தாராளமாக கறவை அடிக்குன்றாங்க. எல்லாமே பெரிய பெரிய மடி அமைப்போடு நல்ல பெரு மாடுகளாக நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க.
மொத மாட்டோட பல் 6 பல்லுனா இது 6 பல்லுலேருந்து கடை முளைப்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, நல்ல உருவம், நல்ல நீட்டு போக்கு, அருமையான ரெட்டை வரி மடி அமைப்பு, நல்ல பெருமடியாக எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கறவையில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கங்க அப்படின்றாங்க. சீம்பால் தான் தற்போதைய சூழலில் இருக்குது. நீங்கள் அந்த சீம்பாலை கறந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கறக்கும் அப்படின்றது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். நல்ல பால் மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து நேற்று அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இது ஒரு 18 லிட்டர் கறவை கொடுக்கும். மொதல் மாடு ஒரு 18-19 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். ஆனால் 18 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே நல்ல பால் மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவே எல்லாமே விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மாடு வேணும் அது பர்டிகுலராக செலக்ட் பண்ணி பேசி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடும் சுழி சுத்தம் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், துட்டி எல்லாமே சூப்பராக எடுத்துக்குது. எந்த டவுட்னாலும் நீங்கள் நேரில் வந்து கறவை அடித்து பாருங்கள், மாட்டோட பல்லை பாருங்கள், குணத்தை பாருங்கள், இது எல்லாமே பார்த்துட்டு மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு எங்கே இருக்குன்றதை பார்த்துடலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க. இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. 77,000 விலை, முன்ன பின்ன கூட்டி குறைச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கிடாரி கன்றோடு இருக்குது. அதுவும் நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ ரெண்டு மாட்டோட டீட்டெயிலை முழுசாக பார்த்துட்டோம், விலையும் பார்த்துட்டோம். ஃபைனலி அந்த கடைசி டாப் கிளாஸ் மாட்டோட விற்பனை பதிவும் பார்த்துடலாம். ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, செம்ம மிரட்டலான ஒரு சிந்து கிராஸ் கன்று மாடுங்க. இந்த மாடு நேற்று காலையில் ஒரு 4-5 மணிக்கு கன்று இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம தரமான மாடுங்க. நல்ல மிரட்டலான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, செம்ம ஜைஜாண்டிக்காக இருக்குங்க. 18 லிட்டர் 100% கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரு. மாட்டோட உருவம் பாருங்களேன், நல்ல பாடி பில்டிங், ஹெவியான பாடி பில்டிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 18 லிட்டர் 100% கறவை கொடுக்கும். நல்ல ஃபேட்டஸ்னு கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. ஃபேட்டஸ்னு அடிச்சுக்க முடியாது. கிளைமேட்லாம் சும்மா அப்படியே கின்னுன்னு நிற்குங்க. எந்த வெயில்னாலும் அப்படியே அசால்ட்டாக கடந்து போகும் மாடு. மூச்சு வாங்குறது, இழப்பு வாங்குறது எதுவுமே இருக்காதுங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல பேக் வெயிட்டோட, நல்ல தடிமனான உடல் அமைப்பில் நல்ல பெருமாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இது மாதிரியான மாடு ரொம்ப ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ கறவையும் அதிக கறவையில் இருக்குது. மாடு நல்லா ஃபேட்டஸ்னு கொடுக்கும். நல்ல தடியான மாடாகவும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு வந்து அழகிய காளை கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு 18 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும். 20 லிட்டர் கூட எதிர்பார்க்கலாம். 18 லிட்டர் நாங்கள் தாராளமாக கறவை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் ஒரு மூன்றாம் ஈத்து மாடாகவே இந்த மாட்டை வந்து சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். செம குவாலிட்டி மாடுங்க. அருமையான உடல் அமைப்பு, நல்ல தரத்திலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறனில் நல்ல சிந்து மாடாக பார்க்குறவங்களுக்கு இது மெஜாரிட்டி சிந்து தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு சிந்து மாடாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்குமே உகந்த மாடாக இருக்கும். நல்லா நரம்போட்டமான மடி அமைப்போட நல்ல ஜைஜாண்டிக்கான பெரும் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 83,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லா மாட்டோட டீட்டெயிலும் நம்ம வந்து தனித்தனியாக பார்த்துட்டுங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கலாம். எல்லா மாடுமே சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.